Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இன்றைய எபிசோடில் நான் சொல்ல போகிற உண்மை சம்பவம் சில மாதங்களுக்கு முன்பு சென்னையில் நிகழ்ந்த ஒன்றாகும். சென்னை மேற்கு தாம்பரம் பகுதியில் உயர் நடுத்தர வர்க்கத்தினர் வசிக்கும் மிகப்பெரிய அடுக்குமாடி அப்பார்ட்மெண்ட்டு. அதில் ஒரு வீட்டில் வசிப்பவர் இளைஞர் பிரசாந்த். அவருக்கு இருபத்தி நாலு வயசு ஆகுது. அவருடைய பெற்றோர் பெங்களூரில் வசிக்கிறாங்க. பிரசாந்த் டெல்லி ஐஐடியில் படிப்பை முடிச்சுட்டு விண்வெளி சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சியில் ஈடுபட்டு வருபவர். அதே அப்பார்ட்மெண்ட்டில் இன்னொரு வீட்டில் சுமிதான்ற ஒரு இளம்பெண் குடும்பத்தினர் வசித்து வர்றாங்க. சுமிதா கல்லூரி படித்துக்கிட்டு இருக்கா, இறுதி ஆண்டு. பிரசாந்த் மாலை வேளையில் மொட்டை மாடிக்கு போய் காற்று வாங்கிறது வழக்கம். சுமிதாவும் அங்கே படிக்கிறதுக்கு வந்தபோது இருவரும் அறிமுகமாகி நல்ல நண்பர்களாக பழகி வந்தாங்க. பிரசாந்த் அழகாக சிவப்பாக இளம் சினிமா ஹீரோ மாதிரி இருப்பார். சுமிதாவும் அழகான பெண் தான். ஆனால் பிரசாந்தோட கணக்கு பண்ணும்போது அவளுக்கு வந்து அழகு கொஞ்சம் கம்மி தான். ஆனால் பிரசாந்தினுடைய அழகில் மயங்கி அவரை மனசுக்குள்ளே தீவிரமாக லவ் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க இந்த சுமிதா. தன்னை போலவே பிரசாந்துக்கும் காதல் இருக்குமான்றதை பற்றி சுமிதாவுக்கு தெரியல. இருந்தாலும் நான் காதலிக்கிற விஷயத்தை பிரசாந்திடம் சொல்லிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா எப்படி சொல்கிறது அப்படின்னு புரியல, எதை வச்சு ஆரம்பிக்கிறதுன்னு. மொட்டை மாடிக்கு வரும்போது தான் பேசுவாங்களே தவிர மற்ற நேரம் வெளியிலெல்லாம் எங்கேயும் சந்தித்தது கிடையாது. இது ஒரு தலை காதல். சுமிதாவுக்கு பர்த்டே வர இருந்துச்சு. அந்த பர்த்டேயில் வந்து அவரை இன்வைட் பண்ணணும், பிரசாந்த் நம்ம வீட்டுக்கு வரவழைக்கணும், வரவழைச்சி அன்றைக்கே சொல்லிடணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுறாங்க சுமிதா. அதுக்கு முதல் நாள் நைட்டு அவங்களுக்கு தூக்கமே வரல. நாளைக்கு எப்படி சொல்லலாம், எப்படி வெளிப்படுத்துறது, என்ன விதமான புதுமையில் சொல்கிறது அப்படின்றது யோசனை பண்ணி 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 அவங்களுக்கே வந்து ரொம்ப எமோஷன் ஆகிட்டாங்க. இதனால் சந்தோஷமும் ஒரு விதமான படபடப்பும் இருந்துச்சு சுமிதாவுக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, இதுவே வந்து ஒரு ஹை பிபியாக மாதிரி ஹார்ட் அட்டாக்கே வந்துடுச்சு. விடிய காலையில் இறந்தும் போயிட்டாங்க. தன்னுடைய பிறந்த நாள் அன்னைக்கு காலையில் விடிய காலையில் இறந்துட்டாங்களேன்றது வருத்தம் எல்லாருக்கும். கண்ணீரும் கம்பளையுமா கதறி அழறாங்க குடும்பத்தினர். பிரசாந்துக்கும் நம்மக்கிட்ட பேசி பழகின ஒரு பெண்ணு இந்த மாதிரி அநியாயமாக போயிட்டாங்களே அப்படின்னு ஒரு வருத்தம் தானே தவிர வேற ஒன்றும் இல்லை. கனத்த இதயத்தோடு அவரும் க இறுதி சடங்குகளெல்லாம் கலந்துக்கிறாரு. அதுக்கப்புறம் கர்ம காரியத்திலையும் கலந்துக்கிறாரு. பிரசாந்த் பெரும்பாலும் இரவு முழுவதும் கண் விழித்து ஆராய்ச்சி படிப்பு அப்படி இப்படின்னு இருந்துக்கிட்டு விடிய காலையில் தான் தூங்குவார். பகலில் தூக்கம். ஒரு நாள் வழக்கம் போல் மிட் நைட்டில் தாண்டி கொஞ்ச ஒரு ஒரு மணி அளவுக்கு ரொம்ப சீரியஸாக தன்னுடைய ஆராய்ச்சி சம்மந்தமாக புத்தகம் ஒன்று எடுத்து படிச்சுக்கிட்டு இருக்கார் பிரசாந்த். அப்போது வந்து திடீர்னு எங்கேருந்தோ சென்ட்டு ஸ்மெல் வருது. அது என்ன விதமான வாசனைன்னு சொல்ல முடியலம்மா. மல்லிகைப்பூ மாதிரி இருக்குது, ரோஸ் மாதிரி இருக்குது, எங்கேருந்து வருது அப்படின்னு புரியல அவருக்கு. ஏன்னா அவருக்கு வந்து சென்ட் போடுற பழக்கம் இல்லை. அப்படின்னா இது எங்கேருந்து வருது அப்படின்னு சுற்று முத்தும் பார்க்குறாரு. அப்போ தான் அந்த உருவம் தோன்ற ஆரம்பிக்குது. ஒரு வெள்ளை உருவம் கொஞ்சம் கொஞ்சமாக உருவம் ஃபார்ம் ஆகுது. பார்த்தா முகம் வந்து ஒரு பனியில் ஒரு ஆள் நின்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கலங்கலாக இருக்குது. நல்லா உத்து பார்த்தா அது இறந்து போன சுமிதான்றது நான் புரியுது. அவர் என்ன தான் விஞ்ஞானியாக இருந்தாலும் மனுஷன்தானே, பயந்துட்டார். வாயிலிருந்து வார்த்தைகள் வரல, குளறுது. சுமி சுமி நீ தான் இறந்துட்டியே, ஏன் வந்த, நீ போயிடு, எனக்கு பயமாக இருக்குது பயமாக இருக்குது அப்படின்னு ஓடுறாரு. இப்படி அப்படியும் ரூமுக்குள்ளே ப பதுங்கிறதுக்கு பார்க்குறாரு. எங்கேயும் ஒன்றும் வழி இல்லை. அது சிரிக்குது, அந்த ஆத்மா சிரிச்சுக்கிட்டே நிற்கிது. ஒன்றும் ப ப பதட்டப்படலை, ஒரு டென்ஷன் இல்லை. இவரை பார்த்து சிரிக்கிறது நல்லா தெரியுது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் இவரையே பார்த்துக்கிட்டு இருந்துட்டு பதில் சொல்லாமல் மறைஞ்சு போகுது. அதுக்கு மேலே கண் விழித்து படிக்கிறதுக்கோ ஆராய்ச்சி பண்ணுறதுக்கோ நேரம் இல்லை அவருக்கு. அதாவது ம மனசு இல்லை. இப்போ உடனே வந்து படுத்துக்கிறார், லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு படுத்துக்கிட்டு கொஞ்ச நேரம் கழித்து ஏதோ ஒரு மாதிரி ஒரு தூக்கம் கலைஞ்சு போச்சு, டிஸ்டர்பன்ஸாக இருக்குது.
முழிச்சு பார்க்குறாரு, கட்டிலில் அந்த உருவம் ஒன்று உட்காந்துக்கிட்டு இருக்குது. இவரை பார்த்து சிரிக்குது கண் முழித்த உடனே. இன்னும் பயந்து நடுங்கிட்டார் அவர். உனக்கு என்ன வேணும், உன்னை என்ன வேணும் அப்படின்னு வார்த்தை பதட்டமாக வருது அவர் வாயிலிருந்து. அதுக்கும் பதில் இல்லை, சிரிக்குது. இவர் ஓவராக டென்ஷன் ஆகிறது பார்த்துட்டு மறைஞ்சு போகுது அந்த ஆத்மா. பிரசாந்துக்கு அதுக்கப்புறம் தூக்கமே வரல. அந்த ஆத்மா மீண்டும் வந்துருமோன்னு ஒரு பயம். சுற்றி சுற்றி பார்த்து முழிக்கிறாரு, வரல. அதுக்கப்புறம் கொஞ்சம் நிம்மதியாச்சு மனசுக்கு. நம்ம பார்த்தது நிஜம்தானா இல்லை ஏதேனும் கனவு கண்டமா கற்பனையா அப்படின்னெல்லாம் புரியல. கண் விழிக்கவும் பிடிக்கல, பயமாக இருந்தது. அதுக்கப்புறம் விடிய காலையில் அவர் வழக்கமாக தூங்குகிற நேரம் வரும்போது தன்னை அறியாமே அவருக்கு கொட்டாவி வர ஆரம்பிக்குது. சரி பாத்ரூம் போயிட்டு வந்து படுப்போம் அப்படின்னு நினச்சி பாத்ரூம் பக்கம் போகிறாரு. அங்கே இருந்த பேசின், வாஷ் பேசின் எதிராக ஒரு கண்ணாடி இருக்கும், முகம் பார்க்குற கண்ணாடி. அது வந்து ஒரு மாதிரி புகை படிஞ்ச மாதிரி இருந்தது. அதில் I love you அப்படின்னு எழுதியிருந்தது ஆங்கிலத்தில். விரல் விரலால் யாரோ எழுதுன மாதிரி இருக்குது. இதை கண்ட உடனே அவருக்கு இன்னும் திகிலாக போச்சு. என்னடா அது நம்மளை சுற்றி வருதே இந்த ஆவி அப்படின்னு பயந்துட்டார். ரொம்ப ரொம்ப பயந்துட்டார். அதுக்கப்புறம் இதுக்கு முடிவு கட்டணும்னு முடிவு நினச்சி யாருக்கிட்டேயோ விசாரிச்சிருக்காரு. யாரோ சொல்ல என்னை பற்றி கேள்விப்பட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நேரில் வந்தார் பிரசாந்த். அவரை சித்தர் ஆத்மா முன்னாடி உட்கார வைக்கிறேன். உட்கார வச்ச உடனே சித்தர் கேட்குறாரு, என்னப்பா உனக்கு அனுபவம் நல்லா இருந்ததா அப்படின்றார். இல்லை சாமி, எனக்கு பயமாக இருந்தது அப்படின்றார் இவர். பயம்தான் நல்லது, ஆனால் பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லையே, நல்ல ஆத்மா தானே அப்படின்னாரு. எதாக இருந்தாலும் போ இறந்த பிறகு நம்மளை தேடி வரக்கூடாதுங்க அப்படின்றாரு அவர். ஆர்கியூ பண்ணுறாரு. அதுக்கப்புறம் தான் நான் சொன்னேன், குறுக்கு பூந்து கொஞ்சம் அமைதியாக இருங்கன்னு சொல்லிட்டு சித்தர் ஆத்மா கிட்ட விவரம் சொன்னேன். யாம் அறிவோம் அப்படின்னார் ஒரே வார்த்தையில் சொல்லிவிட்டு அவர் என்ன சொன்னாருன்னா, இந்த பெண் வந்து கா காதல் மனசில் இருந்தது, சொல்கிறதுக்காக வந்தது, எமோஷ்னல் ஆகி இறந்து போச்சுன்ற உண்மையெல்லாம் சித்தர் சொல்லி தான் வெளிப்பட்டது. அதுக்கப்புறம் தான் நான் வந்து பேசினேன். அது சொன்ன உடனே அவர் அதிர்ச்சி ஆயிட்டார். எனக்கு தெரியாது, நான் ஒன்றும் விரும்பலையே அந்த பெண்ணை. அந்த பெண்ணு வந்து மனசுக்குள்ளே வந்து காதலை வளர்த்துக்கிட்டு அதுக்கு நான் என்ன பண்ணுவேன், என்னை காப்பாற்றுங்க, எனக்கு அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நான் வந்து பெரிய சயின்டிஸ்ட் ஆகணும், விண்வெளியில் விண்வெளி ஆராய்ச்சியில் நான் பெரிய சயின்டிஸ்ட் ஆகணும், இஸ்ரோவில் நான் வேலை செய்யணும், அதுதான் என் லட்சியம், எனக்கு இதெல்லாம் வந்து அற்பம் அப்படின்னாரு. பாராட்டுகிறோம், உன்னுடைய ஆசை நிறைவேறும், உனக்கு அதற்கான பிராப்தம் உள்ளது அப்படின்னார் சித்தர்.
சொல்லிட்டு அவர் என்ன பண்ணணும்னு சொல்லி சில பரிகாரங்களெல்லாம் கொடுத்தார். அந்த ஆத்மாவை வந்து மனசு நோகடிக்காமல் நான் சமாதானம் செய்கிறேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அனுப்புனார். அதுக்கப்புறம் பிரச்சனைகள் இல்லை, கொஞ்சம் நிம்மதியாக இருக்கேன் அப்படின்னு ஃபோன் பண்ணார். இறந்த பிறகும் நம்மளுடைய மனித உணர்வுகளை போன்ற அதே உணர்வுகள் தான் ஆத்மாக்கிட்டையும் இருக்குது அப்படின்றது நமக்கு நல்லா புரியுது இந்த சம்பவத்தின் மூலமாக. வழக்கம்போல் இந்த எபிசோட்லேயும் கேள்வி பதில் இடம்பெறலை. அடுத்த எபிசோடில் கட்டாயம் கேள்வி பதிலோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.